விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல் சாகுபடி முடிஞ்சு பயிர் போடுவாங்க, இல்லைன்னா எள் அடிப்பாங்க. இப்போ நம்ம வந்து எள் அடிக்கிறோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நல்லா உழுதுட்டு ரொட்டேட்டரை போட்டு அடிப்பாங்க. இந்த இந்த பதம், அதாவது ரொம்ப அதிகப்படியான பவுடரும் ஆகிடாமல் ஒரு ஆவரேஜ் பதத்தில் கட்டி உடையணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உடஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம என்ன செய்கிறோன்னா, நம்ம டிராக்டரு விட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், அந்த எள் இருக்குல்ல, எள் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ ரெக்கமெண்டு. அதாவது ஒன்றே முக்கால் கிலோலேருந்து ரெண்டே கால் கிலோ அதோடைய ரெக்கமெண்டு. ரெண்டு கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு அடிக்கலாம். இப்போ இந்த வயல் வந்து ரெண்டு ஏக்கர், கரெக்டாக ரெண்டு ஏக்கர் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை டேரெக்டாக அடித்தோன்னா ரெண்டு கிலோ பையங்கிறப்ப நம்மளுக்கு கம்மி இவ்வளோ தான் பை இருக்கும். அப்போ இதை ரெண்டு கிலோ இதை அடிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மணலை கலந்துட்டு கொஞ்சோண்டு மணலை கலந்துடணும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப இந்த பாக்கெட்டோட எள்ளு அளவுக்கு ரெண்டு பாக்கெட் மணலை கலந்து அதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதை நம்ம அடித்தோன்னா நம்மளுக்கு முழுமையாக வரும். இது வந்து எள்ளை பொறுத்த அளவில் பெருசாக எந்த விதமான மெனக்கேடும் இல்லாத ஒரு ஈஸியான ஒரு இது. எல்லாரும் அடிக்கிறதில்ல. எள் வந்து பொதுவாக எதற்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, நல்லெண்ணெய் நம்ம சாப்பிட்றோம்ல, இந்த எண்ணெயோட எள். அதில் மூணு வகையான எள் இருக்குது. வெள்ளை எள், கருப்பு எள், சிகப்பு எள்ளுன்னு சொல்லி. நம்ம அடிக்கிறது வந்து சிகப்பு எள் அடிக்கிறோம். வெள்ளை எள்ளுங்கிறது வந்து ஹை, அதுக்கப்புறம் சிகப்பு எள் நெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கருப்பு எள்ளுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை பொறுத்த அளவில் காலம் வந்து தொண்ணூறு நாள். இதை இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருசாக பராமரிப்பு ஒன்றும் கிடையாது. அடித்து விட்டுட்டு நம்ம போக வேண்டியதுதான். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்தை வந்து தெளிச்சோம்ல, அது நல்லா உள்ளே போய் அணையிறதுக்காக நம்ம என்ன செய்வாங்கன்னா, இதை போட்டு ஃபுல்லாக இழுப்பாங்க. இழுக்கிறப்ப அது எல்லா இடமும் படர்ந்து போகும். படர்ந்து போகிறப்ப அது வந்து முறையாக முளைக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ இந்த ஈரம் வந்து கம்மியாக இருக்குது நம்ம இதில், பனியோட ஈரம் வரும், இல்லை லைட்டாக தூறல் விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக முளைச்சிரும். அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரேயரை வச்சு அப்படியே ஃபுல்லாக நம்ம தண்ணியை பிடிச்சிட்டோன்னா அது வந்து நல்லபடியாக முளைச்சிரும். இதுதான் வந்து எள்ளு. எள்ளில் இருக்கிறதுலே வந்து ஈஸியான ஒரு இது வந்து சாகுபடி வந்து எள்ளு தான். ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ முடியும் அறுவடைக்கு இருக்கும், நல்ல முறையில் இருந்தால். நன்றி.